அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்யணும் அப்படின்னு சொன்னா குடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த விதத்துல அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஒரு விஷயத்த நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. நம்ம உணவு முறை ஆரோக்கியமா இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம குடல் ஆரோக்கியமா இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம ஹார்மோன்களுடைய சுழற்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். அதை நம்ம எப்படி பாத்துக்கிறதுங்க? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம சுத்தி இருக்கிறது எல்லாமே செயற்கையான பொருட்களாகத்தான் இருக்கு இல்லைங்களா? உணவு முதற்கொண்டு எல்லாத்துலயுமே நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாம் தான் நம்ம ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இயற்கையா விளைவிச்ச காய்கறிகள், பழங்கள் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது, அதாவது ஆர்கானிக் மேன்யூர்ஸ் மட்டுமே போட்ட செயற்கை ஆஹ் எந்த விதமான செறிவூட்டுத்தன்மைக்கும் உட்படுத்தப்படாம இயற்கையான முறையில விளைந்த காய்கறிகள், பழங்கள் நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாக அமையுது. சரி டாக்டர், இவ்வளோ நாள் நாங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு குடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்தி இல்லாம பண்ணிக்கிட்டோமே, அப்போ நாங்க இனிமேல் அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் ஒரு அரும் மருந்தாக படைச்சிருக்காருங்க நம்மளுடைய குடலை. எப்படி தெரியுங்களா? குடலுடைய செல்கள் வந்து ஒவ்வொன்றுமே ஒரு ஒவ்வொரு ஐந்து நாளைக்கு ஒரு முறையும் தன்னை தானே புதுப்பிச்சுக்க கூடியதாக இருக்கு. So lining of the intestines, ஒவ்வொரு எபித்தீலியல் செல்லும் எவ்ரி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் தன்னை ரீஜெனரேட் பண்ணிக்கிறதா சொல்லப்படுது. அப்போ இப்போ நினைச்சா கூட நீங்க ஆரோக்கியமான உணவு முறைக்கு மாறுனீங்க அப்படின்னு சொன்னா உங்க குடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்க முடியும், உங்க பாக்டீரியாவுடைய பேலன்ஸை சரி பண்ணிக்க முடியும். ஸோ கெட்ட பாக்டீரியா குறைவாகவும் நல்ல பாக்டீரியாவை வந்து நல்லா அதிகப்படுத்துற மாதிரியும் உணவு முறை என்ன அப்படின்னு சொன்னா இயற்கையாக விளைஞ்ச காய்கறிகள், பழங்கள், இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துள்ள உணவுகளை சேர்த்துக்கிறது. இன்னைக்கு உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலும் சரி, ஹார்மோன்களை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, செயற்கையான முறை இல்லாம இயற்கையான முறையில கருத்தரிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்க ஹார்மோன்களுடைய மாற்றத்துக்கு நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அப்படிங்கும் பொழுது நாங்க ஒரு மீல் ஃபுல்லாவே வெறும் நார்ச்சத்துள்ள காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்டா சரியா டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தவறுங்க. அது குடல் ஆரோக்கியத்தை சீர்கேடடைய செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்க எடுத்துக்கக்கூடிய உணவுல தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நார்ச்சத்துள்ள உணவுகள், ஃபைபர் நிறைந்த உணவுகளாக இருந்தா போதுமானது. அதுக்கு மேல எடுத்துக்க வேண்டாம். ஸோ வெண்டைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், வாழைத்தண்டு, சுரக்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த மாதிரி நிறைய நார்ச்சத்துள்ள காய்கறிகள் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறீங்க அப்படியோ அது வந்து உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணுறது மூலமா உங்க நல்ல பாக்டீரியாக்களை வந்து உற்பத்தி பண்ணி உங்களுடைய ஹார்மோன் சுழற்சியை சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஹார்மோன்களுடைய மேக்சிமம் ரிசெப்டார்ஸ் வந்து குடல் பகுதியிலிருந்து இருக்கிறதுனால உங்க ஹார்மோனை சரி செய்யறதுக்கு குடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புரதம் சார்ந்த விஷயம். மறுபடியும் அதே நிலைக்கு தான் நம்ம வரோம். புரதம் எடுத்துக்கோங்க அப்படின்னா வெறும் புரதம் சார்ந்த உணவாகவே ஒரே ஹோல் மீல் எடுக்காம அதுவும் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் உங்களுடைய உணவுல புரதம் இருந்தால் போதுமானது. அது குறிப்பா தாவரம் சார்ந்த அஹ், புரதமாக இருக்கணும். அதாவது பிளான்ட் புரோட்டீன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அனிமல் புரோட்டீனை காட்டிலும் குடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது வந்து பிளான்ட் புரோட்டீன் தான். அதை நீங்க ரெகுலரா எடுத்துக்கும் பொழுது உங்க குடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதே சமயம் ஹார்மோன் சார்ந்த சுழற்சியும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தாவரவியல் புரோட்டீன்னா சுண்டல், பருப்பு, கிரீன் பீஸு, பிளாக் பீன்ஸு, பாசி பயிறு, இதெல்லாம் போதுமானதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா என்னென்ன விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு காலகட்டத்துல காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கப் காஃபி இல்லாம என்னோட டேவே ஃபுல்ஃபில் ஆகாதுங்கிறது நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா இந்த காஃபியை ரெகுலரா எடுக்கும் பொழுது உங்களோட கிரேவிங் இன்க்ரீஸ் ஆகி உங்களுடைய மூட் ஹார்மோன்ஸ் வந்து உங்களை அறியாம டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அது ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்கள், அதாவது கருமுட்டை வளர்ச்சிக்கு உங்களுடைய ரெகுலர் பீரியட்ஸுக்கு தேவையான ஹார்மோன்களாக சொல்லப்படக்கூடிய ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரானுடைய இம்பேலன்ஸ்க்கு அது வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போதைக்கு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சா கூட நீங்க காஃபியை ரெகுலரா இன்டேக் பண்ணும் பொழுது த்ரூ அவுட் the டே நீங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸை அதிகப்படுத்துறதுல காஃபி ஒரு பெரிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பதிலா சன்னலவங்க பட்டையும் புதினாவும் சேர்த்து ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கருப்பட்டி போட்டு டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல எடுத்து பாருங்களேன், உங்களுடைய Hormonal Imbalance வந்து நல்லபடியா சீராயிட்டே வரும். படிப்படியா உங்களோட பீரியட்ஸும் ரெகுலர் ஆகும். இயற்கையான முறையில உங்களால ஈஸியா கருத்தரிக்கவும் முடியும். குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுக்கு அது வந்து ஒரு ப்ரீபயாட்டிக்காவும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆன்டிபயோட்டிக்ஸ். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து சளி, இருமல், காய்ச்சல் வந்துச்சுன்னா டக்குன்னு உடனே வந்து டாக்டர் கிட்ட போய் கேட்குறோமோ இல்லையோ, ஓவர் the கவுண்டர்ல போயிட்டு நம்ம வந்து எனக்கு சளி இருக்குங்க, என் ஒரு ரெண்டு வேளை மாத்திரை கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸை அடிக்கடி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை மட்டும் அழிக்காதுங்க, கூடவே சேர்த்து நல்ல பாக்டீரியாக்களையும் அழிச்சிரும். அப்போ குடல் ஆரோக்கியம் சரியில்லாம போகுமா? ஆட்டோமேட்டிக்கா உங்க ஹார்மோன் சுழற்சி வந்து சீர்கேடு அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இர்ரெகுலர் பீரியட்ஸும் அது தொடர்ந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து லாஸ்டா நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்ந்த உணவுகள். இன்னைக்கு நம்ம வந்து கேக்கு, பிரெட்டு, பிஸ்கெட்ஸு, மஃபின்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் நமக்கு இன்னைக்கு ஸ்நாக்ஸா இருக்கு. ஸோ நம்மள அறியாம வந்து அதை நாடி போயிடுறோம். ஒரு பேக்கரிக்கு போகும்போது அதை சாப்பிட்டுறோம். இதுல எல்லாமே ரைசிங் ஏஜென்ட்ஸு, நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கு. இப்போ பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் கெடாம ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு அதுல ப்ரிசர்வேட்டிவ் கலக்கப்பட்டிருக்கும். இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே குடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களுக்கு உணவாக மாறும். அப்ப கெட்ட பாக்டீரியாக்களோட விகிதம் அதிகமாகும் பொழுது நம்ம கட் மைக்ரோபியமோட பேலன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா Hormonal Imbalance அதிகமாகும். அது தொடர்ந்தும் பீரியட்ஸ் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பதப்படுத்தப்பட்ட ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுகள் அப்படின்னு தெரிஞ்சாலே அதை அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ குடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்ல புரதம் சார்ந்த விஷயங்களும் இயற்கையாக விளைந்த காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கிறதும் நல்ல உங்களுக்கு நார்ச்சத்துள்ள உணவுகளை முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் எடுத்துக்கிறதும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதே சமயம் ஆன்டிபயோட்டிக்ஸ் அடிக்கடி எடுத்துக்கிறதும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கிறதும் டீ காஃபி அடிக்கடி குடிக்கிற பழக்கத்தையும் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கெட்ட பாக்டீரியாக்களோட விகிதம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆட்டோமேட்டிக்கா குடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஹார்மோன் சுழற்சியும் சீராக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.